அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த வீட்டு மனை பிரிவு வந்து மிக குறைந்த விலையில் டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட குடியிருப்புகளுக்கு மிக அருகாமையில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை பிரிவு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்ணந்தூர் போலீஸ் குவார்ட்டர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு எக்ஸாக்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் வந்தீங்க அப்படின்னா இந்த வீட்டு மனை பிரிவு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டு மனை பிரிவு டிடிசிபி ரேரா அப்ரூவலோட முப்பத்தி மூணு அடி மெயின் தார் சாலையாகவும், குறுக்கு தார் சாலை வந்து இருபத்தி மூணு அடியாகவும், தார் சாலையோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு கருங்கல்லில் ட்ரைனேஜும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டு மனை பிரிவை சுற்றியும் உங்களுக்கு பாதுகாப்புக்காக ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்குது. விலை வந்து மிக மிக குறைவுங்க. விலையை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு விலையை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. விலை உங்களுக்கு ஓகே அப்படின்னா வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம்னா தயங்காமல் நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு வீட்டு மனை வந்து நேரில் பார்வையிட்டு வீட்டு மனையை பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான திசையில் பிடித்தமான அளவுகளில் நீங்கள் வீட்டு மனையை தேர்வு செஞ்சுக்கலாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து ஒரு சொத்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வாங்கி வச்சிங்கன்னா எதிர்காலத்தில் ஒரு நல்ல விலை உயர்வு தரக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அதனால் வீட்டு மனையை நேரில் வந்து பார்வையிடுங்க. முடிந்த அளவுக்கு சீக்கிரமாக நல்ல ஒரு வீட்டு மனை தவற விடாதீங்க. மீண்டும் நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.